இந்த முருகான்னு சொல்கிறதுக்கு புண்ணியம் செய்யணும், நம்புவதற்கு அதை விட புண்ணியம் செய்யணும். ஆக ஒவ்வொரு மனிதனும் இந்த கலிகாலத்தில் 1 லட்சம் பேர் ஞானி ஆவார்னு சொன்னால் நான் இப்போ பேசுகிற பேச்சை காட்ட போகிறோம். முருகா அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும், முருகா அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும். இதை கேட்டுக்கிட்டே இருந்தால் போதும், இது நிச்சயம் ஒருவன் ஞானி ஆவான். இது சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். முருகா அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும், சத்தியமாக சொல்கிறேன். ஆக முருகா அடியனுக்கு ஞான சித்திக்கணும்ப்பா அப்படி சொல்லிக்கிட்டு வந்தால் நிச்சயம் ஞான சித்திக்கும், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், தோல்வி என்ற பேச்சே இல்லை. ஏன்னா அதே சமயத்தில் இன்னொரு வழக்கம் சொல்கிறேன். வாகனம் எடுக்கும்போது, இருசக்கர வாகனம் எடுக்கும்போது, முருகா எந்த விபத்து இல்லாமல் போகணும்ப்பா, நீ தான் அருள் செய்யு கேட்டால் அருள் செய்வார். என்ன எது எதை கேட்டாலும் சரி அல்லாஹ் அருள் செய்வார். ஆக இப்போ எங்கே பார்த்தாலும் விபத்து அதிகமாக நடக்குது. அது மலேசியாவில் அதிகமாக இருக்குன்னு கேள்விப்படுறோம். அது எப்படி எனக்கு தெரியாது. அங்கேருந்து சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் விபத்து நடக்குது என்ன காரணம் கேட்டான். வாகனத்தை எடுக்கும்போது அகத்தீசா முருகா துணையாக வாப்பான்னு சொல்லி கொண்டு விட்டுட்டு வருவார். ஆனால் யாரும் அப்படி இல்லை. ஆனால் என்ன அந்த மாதிரி நினைப்பதற்கு என்ன செய்யணும்? காலை எந்திரிக்கும் போதே எப்பா தினமும் நாமம் சொல்லி எந்திரிக்கிறப்பா, முருகா ராமலிங்க சாமிகளே மாணிக்க வாசகர் அகத்தீசா உன் நாமம் சொல்லிட்டு எந்திரிக்கிறப்பா, அதுக்கு நீ அருள் செய்ய போதும். அப்போ என்ன செய்வார்? வாகனத்தை எடுக்கும்போது அகத்தீசான போதும், நாலு சக்கரம் வந்தாலும் இரு சக்கரம் வந்தாலும் சரி என்ன செய்யணும்? அகத்தீசான் தொட்டா கொண்டு போயிட்டு விட்டுட்டு கொண்டு வருவார். ஆக நாம் அனைவரும் கேட்டு ஆசான் ஆறுமுகபெருமான் ஆசியையும் அகத்தீசன் ஆசியையும் புஜண்ட மகரிஷி ஆசியையும் போக மகரிஷி ஆசியையும் கரூர் முனிவர் ஆசியையும் ராமலிங்க சாமி ஆசியும் மாணிக்க வாசகர் ஆசியும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த விழாவில் வந்து கலந்து கொண்ட வெளிநாட்டு அன்பர்கள், உள்நாட்டு அன்பர்கள், மற்ற எல்லா இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் நீடு வாழ வேண்டும்.